நேர்கள் அனைவருக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாடிக்கொண்டிருக்கும் போதே நடுவர்கள் கொடுத்த சர்ப்ரைஸ். ஃபைனலிஸ்டாக சென்றவர் யார்? சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 நிகழ்ச்சியில் பாடிக்கொண்டிருக்கும் போதே ஃபைனலிஸ்டாக நஸ்ரீன் தெரிவு செய்யப்பட்டு நடுவர்கள் இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளனர். பிரபல தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமாக ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சிதான் சூப்பர் சிங்கர். தற்போது சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகின்றது. 10வது சீசனில் இருக்கும் இந்த நிகழ்ச்சியில் திறமையுள்ள சிறுவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையினை வெளிக்காட்டி வருகின்றனர். குறித்த மேடையில் மழலையின் குரல் தற்போது நடுவர்களை மட்டுமன்றி பார்வையாளர்களையும் பிரமிப்பில் ஆழ்த்தியுள்ளது. அந்த வகையில் தற்போது இறுதிச் சுற்றுக்கு போட்டியாளர்களை தெரிவு செய்து வரும் நிலையில் மேடையில் பாடிக்கொண்டிருக்கும் போதே ஃபைனலிஸ்டாக போட்டியாளர்களை தெரிவு செய்துள்ளனர். இதில் போட்டியாளராக இருக்கும் நஸ்ரீன் பார்வை ஒன்றே போதும் என்ற படத்திலிருந்து திரும்ப திரும்ப பார்த்து என்ற பாடலை அசத்தியுள்ளார். உடனே நடுவர்கள் அவரை பாடிக்கொண்டிருக்கும் போதே ஃபைனலிஸ்டாக தெரிவு செய்துள்ளனர். இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.